கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. ஆமென். என்னோடு கூட அதிகாலை வேளையில நம்ம ரோமர் 8ஆம் அதிகாரத்தை தியானித்துக் கொண்டு வருகிறோம். என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்க. ரோமர் 8ஆம் அதிகாரம் 32வது வசனம். தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் நம் எல்லாருக்காகவும் அவர் ஒப்பு கொடுத்தவர், அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? ஆமென். இந்த வசனத்துக்கு முன்னாடி நம்ம நேற்று தினத்துல நம்ம தியானித்த அந்த பகுதியை நான் நினைப்பூட்ட விரும்புகிறேன். நேற்று தினத்துல நம்ம அதே ரோமர் 8ஆம் அதிகாரம் 29 தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே, அது இயேசு கிறிஸ்து அநேக சகோதரருக்குள்ளே முதல் பேரவனாய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்கள் தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன் குறித்திருக்கிறார். எதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம்? அவருடைய சாயல் வரும்படியாக நேற்று தினத்தில் காண்பித்தேன். அவர்களை போல, இந்த பாஸ்டர் போல, அந்த மனிதர்கள் போல, அந்த சகோதரர்கள் போல இருக்கும்படியாக நாம் அழைக்கப்படவில்லை. நாம் இயேசு கிறிஸ்து போல மாறும்படியாக, இயேசு கிறிஸ்து போல இந்த உலகத்தை ஜெயிக்கும்படி, இயேசு கிறிஸ்து போல நாம் ஊழியம் செய்யும்படியாக, இயேசு கிறிஸ்து போல பிசாசுகளை விரட்டும்படியாக தான் நாம் அழைக்கப்பட்டு இருக்கிறோம். அடுத்த வசனம் அதான் சொல்லுது, எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார், எவர்களை அழைத்தாரோ அவர்கள் நீதிமான்களும் ஆக்கி இருக்கிறார், எவர்களை நீதிமான்கள் ஆக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். இவைகளை குறித்து நாம் என்ன சொல்லுவோம்? தேவன் தம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாக இருப்பவன் யார்? அதுக்கப்புறம் வசனம் சொல்லுது, நாம் தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லாருக்காகவும் அவர் ஒப்பு கொடுத்தவர். அதாவது இயேசு கிறிஸ்து கடவுளுடைய சொந்த குமாரன் என்று பாராமல் நம் எல்லாருக்காகவும் அவர் ஒப்பு கொடுத்தவர், அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாது இருப்பது எப்படி? அவரு பெஸ்டானதே கொடுத்துறாரு, குறைந்தது கொடுக்க மாட்டாரா? ஆமென். நம்ம அவர் பெஸ்ட் அவர் தான். இயேசு கிறிஸ்துவே கொடுத்துட்டார், அவர் சொந்த ஜீவனே கொடுத்துறார். உங்களுக்காக எனக்காக கல்வார் சிலுவையில முள்மூடி சூடப்படுவோம், கைகள் கால்கள் ஆணி அடிக்கப்படுவோம், ரத்த சிந்தப்படுவோம், மரித்து தன்னுடைய ஜீவனே கொடுத்தவர் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற குறைகள் நிறைவாக்க மாட்டாரா? அதுதான் அந்த வசனம் சொல்லுது. நம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம்ம எல்லாருக்காகவும் அவர் ஒப்பு கொடுத்தவர், அவரோடு கூட நம் மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாது இருப்பது எப்படி? எல்லாமே கொடுப்பாரா அல்லவா? ஏன் பெற்றுக்கொள்ள முடியவில்லை? அதுதான் இந்த காலையில் நாம் தியானிக்க போகிறோம். ஆமென். யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்லுது, தேவன் தம்முடைய ஒரே குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை தந்தருளி உளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஆமென். நாம் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை நம்மளுக்கு தந்தருளினார்.
அப்போ அவர் நம்ம என்ன பண்ணணும்? விசுவாசிக்க வேண்டும். நாம நினைச்சோம், ரோமர் 10ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்லுது, கர்த்தராகிய ரட்சிக்கப்படும் போது நம்ம ஞானஸ்நானம் எடுக்கும்போது இந்த வார்த்தை நாம் சொல்லுவோம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உன் வாயினால் அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்தில் விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். ரட்சிக்கப்படும் போது மாத்திரம் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசித்தால் போதும் என்று ஒரு சிலர் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். இல்லை, நாம் அனுதினமும் அவரை விசுவாசிக்க வேண்டும். மீனானது எப்படி கடலுக்குள்ள தண்ணிக்குள்ள இருந்தாதான் உயிரோடு இருக்குமோ, அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் நாம் விசுவாசித்தால்தான் இந்த உலகத்தை நாம் ஜெயிக்க முடியும். இந்த விசுவாசம் ஏதோ வாயில் நாம் சொல்றதுனால் மாத்திரம் பெருக போறது கிடையாது. கர்த்தர் சமூகத்துல காத்திருக்கும் போதுதான் அது பெருகும். ஜெபத்தினால் மாத்திரம் தான் பெருகும். அல்லேலூயா. அப்போ அவர் சொந்த குமாரன் பாராம அவர் தன்னுடைய ஜீவனையும் அவருடைய சரீரத்தையும் அவருடைய ரத்தத்தையும் அவருடைய எல்லாவற்றையும் அவர் கல்வாரி சிலுவையில் நம்மளுக்கு ஒப்பு கொடுத்தவர் மற்ற எல்லாவற்றையும் நம்மளுக்கு கொடுக்காம இருப்பாரா? ஆசீர்வாதம் கொடுக்காம இருப்பாரா? நித்திய ஜீவன் நம்மளுக்கு கொடுக்காம நிச்சயமாக நம்மளுக்கு கொடுக்க முடியாததான். நம்மளை வாழ வைக்க தான் அவர் வாழ்க்கையை கொடுத்தார். அவருடைய வாழ்க்கையை கொடுத்து நம்மளுக்கு வாழ்வை கொடுத்திருக்கிறார். அவருடைய ஜீவனை கொடுத்து நம்மளுக்கு நித்திய ஜீவனை கொடுத்தார். உங்களுக்காக எனக்காக கல்வாரி சிலுவையில் அவர் நம்மளுக்காக தரித்திரானார், நாம் ஐஸ்வர்யமாய் இருக்கும்படியாக. உங்களுக்காக எனக்காக அவர் பாவங்களை சுமந்தார், நாம் சுகமாய் இருக்கும்படியாக. எதுவுமே அவருக்காக அவர் செயல், நம்மளுடைய பிள்ளைகளுக்காக, அவருடைய பிள்ளைகளாக நமக்காக தான் அவர் எல்லாவற்றையும் அவர் நமக்காக செய்து முடித்து விட்டிருக்கிறார். ஆனால் அதாவது நம்முடைய சொந்த குமார் என்று பாராமல் நம்ம எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாது இருப்பது எப்படி? அவரே நம்ம பெஸ்டானதே கொடுத்துறாரு, குறைஞ்சது கொடுக்க மாட்டார். நம்ம வாழ்க்கையில எது எதெல்லாம் குறைவா இருக்கிறது, குறைவா இருக்குது நிறைவாக்க மாட்டாரா? குறைவாக்குது நிறைவாக்க தான் வந்திருக்கார். ஆம், அனுதினமும் அவரை விசுவாசிக்க வேண்டும். அனுதினமும் அவரை நம்ம ஜெபிக்க வேண்டும். இடைவிடாமல் ஆராதிக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். ரேஷன் கடையில போய் நிக்கிறோம், இடைவிடாமல் போய் நிக்கிறோமா இல்லைங்களா? யாரா முன்னாடி வந்துட போறாங்கன்னு சொல்லிட்டு. ஆமென். அது போல நம்ம இடைவிடாமல் ஜெபிக்கிறது, ஒரு நாள் நம்ம இடைவிடாமல் நாம் ஜெபிக்கிறதாக இருக்கும் பொழுது பரிபூர்ண ஆசீர்வாதம், உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வான். அப்ப முதலாவது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு என்ன தராரு? 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், தேவன் அவரு நம்மளுக்கு நீதியை கொடுத்திருக்கிறார். அவர் ஜீவனை கொடுத்து நம்மளை நீதிமானாக மாற்றிருக்கிறார். நாம் செய்த நன்மையான காரியங்கள் மாத்திரம் கிடையாது, அவர் நமக்காக அவர். அதனால தான் நம்ம நீதிமான் சொல்றோம். நிறைய பேர் நீதிமான் சொல்றதுக்கு நம்ம என்ன பண்றோம், கோச்சு போடுறோம். நீங்களும் நானும் நீதிமான். எப்படி நீதிமான்? அதான் 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் சொல்லுது, நாம் அவருக்குள் தேவனுடைய நீதி ஆகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம கையில எக்ஸ்சேஞ்ச் பண்றோம். ஒரு பழைய செல்லு இருக்கு, ஒரு கடையில் போய் கொடுத்து என்ன பண்றோம், பழைய டிவி இருக்கு, ஃப்ரிட்ஜ் இருக்கு, ஒரு சில நேரத்தில் வாங்குவாங்கல்ல, எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவோம். இதை கொடுத்துட்டு அது இன்னும் கொஞ்சம் காசு போட்டு வாங்கிக்கலாம். ஆனா இங்க அதே போல தான் நடந்தது. நம்மளுடைய பாவங்கள், சாபங்கள், வியாதிகள் அவர் ஏற்றுக்கொண்டு அவர்கிட்ட இருந்த நீதி, அவர்கிட்ட இருந்த ஆசீர்வாதம், அவர்கிட்ட இருந்த மகிமை, அவர்கிட்ட இருந்த நித்திய ஜீவன் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார்.
அல்லேலூயா. அதுதான் நடந்திருக்கு. நாம் அவருக்குள் தேவனை நீதி ஆகும்படிக்கு, நீதிமான் ஆகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். ஆமென். அதே போல நம்மளை நீதிமானம் ஆக்கி இருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால நாம் நீதிமான். நம்மளுடைய சுய நீதினால் நாம் நீதிமானாக்கப்படுவதில்லை. இயேசு கிறிஸ்துவை நாம் நோக்கி பார்க்கிறவர்கள் தான். இயேசு கிறிஸ்து சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்கள் தான். இயேசு கிறிஸ்துவை அனுதினம் நோக்கி பார்க்கிறவர்கள் தான் நீதிமான்கள். அனுதினமும் அவர் நோக்கி பார்க்க வேண்டும். நம்ம ஒரு நாள் சாப்பிடாம இருக்க முடியாது. ஒரு நாள் சாப்பிட்டோம்னா உணர்வு வேலைக்கு நாம் என்ன பண்றோம்? சாப்பிட்றோம். அப்போ ஒரு நாள் நம்ம ஜெபம் பண்ணிட்டு பல நாள் ஜெபம் பண்ணாம இருக்க முடியாது. இப்ப நம்ம ஒரு செல்போன்ல நம்ம சார்ஜ் போடுறோம். நம்ம வந்து ஒரு ஃபுல்லா செல் சார்ஜ் ஃபுல்லா போயிடுச்சு. ஒரு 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 குறிப்பிட்ட செல் ஒரு 1 ஹவர் ஆமா, 1 ஹவர் ஒரு செல் எடுத்துங்க, 1 ஹவர் ஒரு ஃபுல் சார்ஜ் ஏத்துனா நீங்க வந்து ஒரு கால் மணி நேரம் தான் சார்ஜ் போடுறீங்க. அப்படின்னா நடக்கும்? 25% 25% தான் சார்ஜ் ஏறும். ஒரு அரை ஹவர் சார்ஜ் போடுறீங்கன்னா ஒரு 50% தான் சார்ஜ் ஏறும். அதுக்கப்புறம் ஒரு முக்கால் மணி நேரம் சார்ஜ் போட்டீங்கன்னா அது வந்து ஒரு 75% தான் காட்டும். ஒரு மணி நேரம் ஃபுல்லாக போட்டால் தான் என்ன ஆகும்? ஃபுல் சார்ஜ் காட்டும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம செல்ஃபோனை யூஸ் பண்ணுறோம். அப்போ என்ன பண்ணுறோம்? நம்ம ரீசார்ஜ் பண்ணுறோம். அப்போ நம்ம அனுதினமும் ரீசார்ஜ் பண்ணுறவங்களா இருக்க வேண்டும். அப்போ நம்மளோட வாழ்க்கையில நம்ம ஜெபிக்கிற காரியங்கள் எவ்வளவு நாளைக்கு நம்மளுக்கு இருக்கும்? எவ்வளவு நாளைக்கு நம்ம ஜெபம் பண்ணா நம்மளுக்கு பாதுகாப்பு ஆசீர்வாதம் இருக்கும்? ஒருத்தர் சொல்றாரு, நம்ம மனிதனுடைய இயல்பு எப்படின்னா, ஒரு செயலை நம்ம தொடர்ந்து 20 நாள் செஞ்சோம்னா 21வது நாள் நம்மளுக்கே தெரியாம அந்த செயலை நம்ம செய்யணும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம அதிகாலை வேலையில நம்ம உதாரணத்துக்கு ஒருத்தர் நைட் ஷிஃப்ட் வேலை செய்யறான்னு வச்சுங்களேன். நைட் ஷிஃப்ட் வேலை செய்யறவங்க அவங்க தொடர்ந்து ஒரு 20 நாள் நைட் ஷிஃப்ட்லேயே வேலை செஞ்சுன்னு வந்தாங்கன்னா 21வது நாள் அவங்க வந்து நைட் ஷிஃப்ட் வேலையை செய்யலனாலும் அவங்களுக்கு நைட்ல தூக்கம் வராது. புரியுதா? மறுபடியும் சொல்றேன் பாருங்க. ஒருத்தவங்க நைட் ஷிஃப்ட்ல வேலை செய்யறாங்க, அவங்களுக்கு வந்து நான் ஒரு 20 நாள் தொடர்ந்து செய்யறாங்க நைட் ஷிஃப்ட்ல. அப்புறம் வந்து அவங்க 21வது நாள் நைட் ஷிஃப்ட்ல வேலை செய்யலனாலும் அவங்களுக்கு நைட்ல தூக்கம் வராது. ஏன்னா அந்த 20 நாள் என்ன பழக்கத்தை அவங்க வச்சிருக்காங்களோ அந்த பழக்கம் நம்ம அந்த பழக்கமாக வழக்கமாக மாறிடும். அதே போலதான் ஆண்ட சமூகத்துல அதிகாலை எழுந்து நம்ம ஜெபிக்கிற அந்த பழக்கம் மாறிச்சுன்னா அது நம்மளுக்கு அதுக்கப்புறம் 5 மணிக்கு மேல நமக்கு தூக்கம் வராது. பழக்கம் வழக்கமாக மாறிடும். அதே போலதான் கர்த்தருடைய வேதத்தை வாசிப்பதற்கு நம்ம பழக்கமாக மாத்தி கொண்டால் அது வழக்கமாக மாறும். அப்ப இதுதான் ரொம்ப முக்கியம். அல்லேலூயா. இதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ நம்ம அவருக்கு நம்ம கிருபையை எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு. விசுவாசத்தை கொண்டுதான் பெற்றுக்கொள்ள முடியும். என்னைக்கோ ஒரு நாள் விசுவாசத்துங்க, என்னைக்கோ ஒரு நாள் தரிசனத்தை பார்த்தங்க, என்னைக்கோ ஒரு நாள் நான் அந்நிய பாஷை பேசணுங்க, அப்படி கிறிஸ்தவ வாழ்க்கை கிடையாது. அனுதினமும் தரிசனத்தை பார்க்க வேண்டும், அனுதினமும் வேதத்தை வாசிக்க வேண்டும், அனுதினமும் ஜெபிக்க வேண்டும், அனுதினமும் அப்பா சமூகத்தில் முகத்தை பார்க்க வேண்டும். செல்போன்ல மாத்திரம் டெய்லியும் டெய்லியும் சார்ஜ் போடுறோம் அல்லவா? நம்மளோட உள்ளான மனுஷனுக்கு சார்ஜ் அப்பா சமூகத்தில் காத்து இந்த ஜெபம் பண்ணாதான் நம்மளுக்கு உள்ளான மனுஷன் சார்ஜ் ஏறும், பலன் உண்டாகும். அதனாலதான் வேதம் சொல்கிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து செட்டை கழுகுகளை போல செட்டைகளை அடித்து உயர எழும்புவார்கள். ஆங்கில bible பண்ண ரெனியூவல் தேர் ஸ்ட்ரென்த்னு போடுது. ரெனியூவல் பண்றாங்க. நம்ம ரெனியூவல் பண்றோமா இல்லைங்களா? ஒரு ஒரு கரண்ட் பில் கட்டினா 2 மாசம் நம்ம கட்ட ரெனியூல் பண்றோம், அதை ரெனியூல் போடுறார். அப்புறம் பெட்ரோல்னா பெட்ரோல் போடுறோம், இன்சூரன்ஸ் முடிஞ்சிச்சு பைக்லாம் ரெனியூல் பண்றோம். அதான் ரொம்ப முக்கியம். அப்ப நம்ம ஒவ்வொரு நாள் ரெனியூல் பண்ணி கொண்டே இருக்க வேண்டும். கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது நான் ரசிக்க என்னைக்கோ ஒரு நாள் ஜெபம் பண்ணுங்க, என்னைக்கோ ஒரு நாள் வேதத்தை வாசம் சொல்றது வாழ்க்கை கிடையாது. அனுதினமும் வேதத்தை வாசிக்கிற, அனுதினமும் அப்பா நோக்கி பார்க்கிற தனிப்பட்ட முறையில் அந்த அனுபவத்தை நம்ம கொண்டிருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ நாம் அவருக்குள் தேவ நீதி ஆகும்படியாக, நாம் அவருக்குள் தேவனுடைய நீதி ஆகும்படியாக பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். அவரே தந்தவர், மற்ற அனைத்தும் தராம இருப்பாரா? நீதிமான் என்ற பெரிய ஒரு பொறுப்பை, நீதிமான் என்ற பெரிய ஒரு பாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்கிறார். இரண்டாவது அவருக்கு நம்மளுக்கு என்ன கொடுத்திருக்கிறாரு? ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். ஆமே. கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் என்ன சொல்லுது பாருங்க. கலாத்தியர் 3:13 அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, மரத்தில தூக்கப்பட்டவன் எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார். ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும், ஆபிரகாம் உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதியார்களுக்கு உண்டாகும் வரும்படியாகவும், ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாக இப்படி ஆயிற்று. அல்லேலூயா. அப்ப முதல்ல உங்களுக்கு காண்பித்தேன் 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்துல நம்மளுக்கு நீதிமான் என்ற ஒரு பெரிய ஒரு அந்தஸ்து கர்த்தர் கொடுத்திருக்கிறார். எதுக்காக? அவர் ஜீவனை கொடுத்து அவருடைய நீதி நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். நம்மளுடைய சாபத்தை அவர் ஏற்றுக்கொண்டு. இங்க என்ன சொல்லப்படுகிறது? நம்மளுடைய சாபத்தை அவர் ஏற்றுக்கொண்டு நம்மளுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். ஆனால் தான் இந்த வேதவசனம் சொல்கிறது, சொந்த குமார் என்று பாராமல் அவரை நம்மளுக்கு ஒப்பு கொடுத்தவர் மற்ற அனைத்தையும் நம்மளுக்கு கொடுக்காம இருப்பாரா? அருளாது இருப்பாரா? கொடுக்காம இருப்பாரா? கொடுத்திருக்கிறார். நீதிமானை கொடுத்திருக்கிறார், ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். எப்படி? அது யாருடைய ஆசீர்வாதம்? ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம். பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதம். உபாகமம் 28ஆம் அதிகாரத்துல நிறைய படிச்சு பாருங்க. நீங்கள் போகையிலும் வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்க, பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்க. ஆமென். உங்களுக்கு ஒரு வழியா சத்துரு வந்தால் 7 வழியா ஓடி போவான். பூமியில சகல ஜாதிகள் மேன்மையாக இருப்பீங்க. ஏற்ற காலத்தில் உன்னுடைய தேசத்தை மழை பெய்யும், கையிட்டு செய்கிற வேலைகளை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும். தமது பொக்கிஷாலைக்கு வானத்தை திறப்பார். அநேக ஜாதிகளுக்கு நீ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பார். 128ஆம் சங்கீதம் சொல்லப்பட்டு இருக்கிறது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழி நடக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் உன் கையின் பிரயாசம் சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியம் நன்மை உண்டாயிருக்கும். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனித்தரும் திராட்சை கொடியை போல இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒளிமர கன்றுகளைப் போல இருப்பார்கள். இதோ இஸ்ரவேல் சீயோனிலிருந்து உங்களை ஆசீர்வதிக்கிறார். இதான் உங்க பிள்ளைகள் வாழ்வை காண்பீங்க, இஸ்ரவேலுக்கு உண்டான சமாதானத்தை காண்பீங்க. அநேக வாக்குத்தத்தங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் எப்படி வந்தது? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மளுடைய சாபத்துல அவர் ஏற்றுக்கொண்டார், நம்மளுடைய அநியாயத்தில் அவர் ஏற்றுக்கொண்டார், எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். இப்ப இருக்கிற ஆசீர்வாதம் இப்ப இருக்கிற காட்டிலும் 1000 மடங்கு ஆசீர்வாதம். அல்லேலூயா. அப்ப நீதிமான் என்ற பெரிய நம்ம அந்தஸ்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆசீர்வாதம் என்ற ஒரு காரியத்தை மகிழ்ச்சியாக நம்மளுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அப்போ அவர் ஜீவனை கொடுத்தார். இதெல்லாம் கொடுக்கறதுக்காக தான் அவர் நம்ம ஜீவனை கொடுத்திருக்கிறார். ஆனா இன்னும் கிறிஸ்தவர்கள் ஆசீர்வதிக்கப்படாம இருக்கார்கள். ஏன்? அவர் ரட்சிக்கப்பட்ட பல வருடங்கள் ஆகியும் பல முன்னோர்கள் காலத்தில் ரட்சிக்கப்பட்டு இருந்தோம். ஆனால் நம்ம வாழ்க்கையில இன்னும் பொருளாதார ஒரு ஆசீர்வதிக்கப்படவில்லை. ஆண்டவர் பொருளாதாரத்தில் நமக்கு ஆசீர்வச்சிருக்கிறார். அதான் வேதம் சொல்கிறது, மரத்தில தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்ட எழுதிக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார். ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும் ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினால் பெறும்படியாக இப்படி ஆயிற்று. அல்லேலூயா. அப்ப முதலாவது அவர் சொந்த குமாரன் என்றும் பாராமல், தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம்ம எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர். அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாது இருப்பது எப்படி? நம்மளுக்கு நீதிமான் என்ற ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆமென். பொருளாதார ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். மூன்றாவது காரியத்தை பார்க்க போகிறோம். நம்மளுக்கு நித்திய ஜீவனை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆமென். யோவான் 11ஆம் அதிகாரம் அங்க சொல்லப்பட்டு இருக்கிறது. யோவான் 11ஆம் அதிகாரத்துல லாசரு மரித்த பின்பு ஆண்டவர் அங்க ஒரு வார்த்தை சொல்லுவாரு. யோவான் 11:25, இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். நித்திய ஜீவனை கொடுக்கிறார். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். நித்திய ஜீவன் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து மூலியமாக தான் நம்மளுக்கு நித்திய ஜீவன் இருக்கிறது. இந்த உலகத்துல நாம் 60 வருஷமோ 80 வருஷமோ 100 வருஷமோ இந்த உலகத்தில் வாழ்வோம். மரித்த பின்புதான் ஒரு வாழ்வு வாழ்க்கை இருக்கிறது. அதுதான் நித்திய கால வாழ்க்கை. அன்றுக்குள்ளாக கிறிஸ்துக்குள்ளாக மரித்தவர்கள் இனி பாக்கியவான்கள் என்று எழுது என்று வேதம் சொல்கிறது. கிறிஸ்துக்குள்ளாக மரிக்கவில்லை என்றால் அவர்கள் நித்திய நரகத்தான் போவார்கள் என்று வேதம் சொல்கிறது. அங்கு பற்கடிப்புகளும் ரொம்ப வேதனையான காரியங்களும் அங்க நடந்து கொண்டு இருக்கிறது. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். பாருங்க, அப்போ இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமா இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். ஸ்தோத்திரம். அப்போ அது நித்திய ஜீவனை கொடுக்கிறார். முதலாவது நீதிமானை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். இரண்டாவது ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். மூன்றாவது நித்திய ஜீவனை கொடுத்திருக்கிறார். ஆமென். நான்காவது ஐஸ்வர்யத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 19 வசனம். பிலிப்பியர் 4:19.
அல்லேலூயா. பிலிப்பு 4:19 என்ன சொல்லியிருந்தார்? என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையில் நிறைவாக்குவார். ஐஸ்வர்யத்தை நம்மளுக்கு கொடுத்திருக்காரு பாருங்க. கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அதோடு கூட வேதனை கூட்ட மாட்டார். என் தேவன் தம்முடைய மகிமை தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். இதெல்லாம் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். நம்மளும் இது உள்ள பெற்றுக்கொள்ளாம இருக்கிறோம். அவரோட ஐஸ்வர்யத்தை கொடுத்திருக்கிறார். ஒரு பிரதமருடைய ஐஸ்வர்யத்தை கொடுக்கல, ஒரு முதலமைச்சருடைய ஐஸ்வர்யத்தை கொடுக்கல, இதை விட மேலானது அவர் பரலோகத்துக்குரிய ஐஸ்வர்யத்தை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். இந்த பூமி ஆண்டு கொள்ளும்படியாக நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா, ஆமென். அவர் சொந்த ஜீவனை கொடுத்திருக்கிறார், சொந்த சரீரத்தை கொடுத்திருக்கிறார், அவர் சொந்த ரத்தத்தை கொடுத்திருக்கிறார். மற்ற எல்லாவற்றையும் மறலாது இருப்பது எப்படி? அல்லேலூயா. அப்ப எல்லாவற்றையும் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். அவர் தம்முடைய சொந்த குமாரன் என்று, தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் நம்ம எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர், இயேசு கிறிஸ்து ஒப்பு கொடுத்தவர். அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும். அல்லேலூயா. முதலாவது தேவன் ராஜ்யத்தையும் அவர் நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் கூட கொடுக்கப்படும். மறுபடியும் சொல்றேன், முதலாவது தேவன் ராஜ்யத்தையும் அவர் நீதியும் தேடுங்கள், பின்பு இவைகள் எல்லாம் கூட கொடுக்கப்படும். அல்லேலூயா. அவர் நம் முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது, அவர் நாம் தேடும் பொழுது, அவர் சொன்ன எல்லா வாக்குத்தத்தங்கள் கர்த்தர் நம்மை நிறைவேற்ற வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். நீதிமான் என்ற பெரிய அந்தஸ்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இரண்டாவது ஆசீர்வாதத்தை, ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். மூன்றாவது நித்திய ஜீவனை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். நான்காவது ஐஸ்வர்யத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த நீதிமானும் நித்திய ஜீவனும் அவன் பரலோகத்து வரைக்கும் நம்ம போறதுக்கு ஆசீர்வாதமா இருக்கிறது. ஆசீர்வாதமும் ஐஸ்வர்யமும் இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதமா இருக்கிறது. பூமிக்குரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். பரலோகத்துக்குரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாள் நம்ம அப்பா சமூகத்தில் நம்ம ஜெபிக்கிறவர்களாக, துதிக்கிறவர்களாக, வேதத்தை வாசிப்பதற்காக, கர்த்தருடைய சித்தத்தை செய்கிறவர்களாக இருக்கவும் கர்த்தர் உங்களையும் என்னை கர்த்தர் நம்ம கொண்டு பயன்படுத்துவாராக. நாட்களை எங்கள் கொண்டு யாரெல்லாம் பிசாசும் பிடி இந்த கொள்ளை வியாதி, இந்த கேன்சர் வியாதியும் அப்பா குணமாக்க சித்தமா இருக்கிறீரோ, எங்களை கொண்டு நீங்கள் பயன்படுத்தும்படியாக ஜெபிக்கிறேன். யாரெல்லாம் மருத்துவ எழுப்ப சித்தமா இருக்கிறீரோ, எங்களை கொண்டு பயன்படுத்தும்படியாக ஜெபிக்கிறேன். எல்லாம் துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு.